ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் season three episode twenty eight தான் வீடியோ பார்க்குறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு பாருங்கள், தரமாக இருக்கும் இந்த வீடியோ. ஓகே, எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டைட்டில் கார்டு போட ஆரம்பிக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊக்காங்க வந்து அந்த டிமானிக் ஃபார்மில் இருக்கும் அப்படின்னா அந்த தவளை என்ன பண்ணுறான், அவனோட நாக்கை வச்சு பார்த்தீங்கன்னா ஊக்காங்க கழுத்து நெரிச்சு கொலை ட்ரிக் அந்த இடத்துல சீக்கிரம் சீக்கிரமான கொண்டு அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சுச்சுவேஷன் கையை மீறி போகிறத பார்த்து ஹீரோ வந்து சரி ஓகே அங்கிள் எனக்கு வந்து நம்ம வந்து தகவல் சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல அவன் ஃபுல்லாக கூட சொல்லியிருக்கவே மாட்டான், ஒரே வார்த்தை அங்கிள்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சைட்லேருந்து ஒரு அட்டாக் அவனுமே பார்த்தீங்கன்னா டோக்கன் விட்டுற அந்த இடத்துல சே அவர்கிட்ட நான் முழுசாக கூட சொல்லணும் யோசிச்சிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ கொல்றதுக்காக இடத்துல வந்துட்டு இருப்பான். சரி என்ன பண்ணுறது, அதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு யோசிச்சிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டிராகனை பார்த்தீங்கன்னா ஸ்வாட் எடுத்து கொல்லணும் கொல்லலான்னு கிட்ட வந்துட்டு இருக்க அந்த டோக்கனில் ஹீரோ ஃபுல்லாக கூட சொல்லிட மாட்டான், அங்கிள்ன்ற ஒரே வார்த்தை. உடனே நம்ம அங்கிள் ஆனது வந்துகிட்டு இருக்கா. அவரோட பவர் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. இவன் அட்டாக்ல ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா போன ஒரு அட்டாக்ல திருச்சிட்டு போயிட்டு இருக்க. இந்த இடத்துல ஊக்காங்க பார்த்தா அவரு பார்த்தீங்கன்னா ஒரு கையில் இருந்து ரெண்டு ஸ்பிரிச்சுவல் எசன்ஸ் மாதிரி அமைச்சு விட அது ஊக்காங்க மேல பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஊக்காங்க வெறி கூட கத்திக்கிட்டு இருக்கு. அது சைடு வந்து ஃபோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிராகன் எல்லாம் தெரிச்சிட்டு போக ஆரம்பிக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் லேனை பார்த்தீங்கன்னா அவங்களை அட்டாக் வச்சு அட்டாக் பண்ண அங்கிள் லேன் மேலே வேர்க்காம ஒன்றுமே இல்லை. உடனே ஊக்காங்கோட வெப்பன் அந்த ஒரு வெப்பன் எடுத்துட்டு வந்து பெருசாக மாற்றி இவனுக்கு ஒரு அடி அவனுக்கு ஒரு அடிச்சு அடி பார்த்தீங்கன்னா செவுத்துல கொசு மாதிரி போய் ரெண்டு பேரும் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. அவனுங்களால வந்து எந்திரிக்க முடியல அப்படின்னு அந்த லெவலுக்கான பவர் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அந்த இடத்துல உடனே வந்து நம்ம அங்கிள் லேனோட எனர்ஜியால் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று முளைச்சு அதனோட வேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து இவனுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல கிரீன் டிராகன் சொல்லிட்டு இருக்கான், அவர் யூஸ் பண்ணது டெலிபோர்டேஷன். ஸோ இயற்கையோட நாலாவது டெஸ்ட்டில் தோத்து போடும் வேண்டர் இம்மார்டலால தான் ஸ்டார்டிங் லெவலில் வந்து டெலிபோர்டேஷன் பண்ண முடியாது. அப்படி ஒரு வேண்டர் இம்மார்டல். ஸோ அந்த ஜேட்ஸோட இன்ஃபர்மேஷன் இந்த அளவுக்கு பரப்ப நான் எதிர்பார்க்கல. ஒரு வேண்டர் இம்மார்டல் வந்திருக்காரு. இங்கே நம்ம ஒரே ஒருத்த நாள் கூட உயிரோட தப்பிக்கவே முடியாது, எல்லாமே இந்த கேரக்டர் பையன் ப்ளூ டிராகனால் தான் வந்துச்சு அப்படின்னு அவனுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ உடம்பு வந்து டேமேஜ் ஆனது மீட்டியாரிட்டி தான் அவனை வந்து ஹீல் பண்ணிட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த கொஞ்சம் சொன்ன அந்த பவர்ஃபுல்லான மாசம் இவர் தான், இவரோட ஆடம் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒருத்தன் கூட நம்மளால தப்பிக்க முடியாது அப்படின்னு இருக்கு. அந்த வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிராகன்ஸ் எல்லாருமே ப்ளூ டிராகன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் சீன் அந்த இடத்துல ஃபினோமினாவே சேஞ்ச் ஆகுது. அங்கிளான அசால்ட்டை நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து ஹீரோவும் பார்த்தீங்கன்னா டெலபோர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேலே வந்து கூட்டு விடுறாரு. ஸோ ஹீரோ வந்துட்டு சொன்னான், அங்கிள் உங்களுக்கு ரொம்பவே நன்றி, நீங்கள் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஊக்காக இன்னும் வெறி கொண்டு அவனோட கோபம் அதிகமாகிட்டு இருக்கா. அங்கிளோட வச்சுட்டு சரக்கு பாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சரக்கா தண்ணியான்னு தெரியல. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊக்காங்க மேலே ஊற்றவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊக்காங்களோட கோவம் வச்சு அவன் நார்மல் ஃபார்முக்கு வந்து அவன் அப்படியே வந்து ஒரு மாதிரி மயக்கம் போட்டு வந்து டயர்டில் வந்து படுத்துட்டான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவனும் டெலபோர்ட் பண்ணி இந்த இடத்துல அவங்க பக்கத்தில் வந்துட்டு ஊக்கம் நினச்சிடான். ஸோ என்ன ஆச்சுண்ணே, எனக்கு ஏன் தலை வலிக்குது அப்படின்னு ஏஞ்சிருக்கா. மாஸ்டர் நீங்கள் வந்துட்டீங்களா, ஏன் என்னாச்சு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கா. மாஸ்டருக்கு சரியான அவரோட அப்படியே வச்சு தலையிலே ஒன்று கொடுத்துட்டு முட்டா பையில இப்படி நடந்துக்காரனா சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு எனக்கு தூக்கம் வருது மாஸ்டர் அப்படின்னு ஊக்காக சரியான ஃபன் பண்ணிட்டு அந்த இடத்துல படுத்துருவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு பாரியர் பார்த்தீங்கன்னா ஒரு மேக் பண்ணிட்டு அந்த இடத்துக்குள்ள இவங்க வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் டிராகனும் அவங்கள பற்றி இன்ட்ரோ பண்ணிடுறாங்க.
அவன் சொல்லிட்டு இருக்கான் கிரீன் டிராகனோட லீடர் வந்து யான் லாங், அவன் வந்து வணக்கம் வைக்கிற சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இன்னொருத்தர் வந்து சி ஃப்ராக் கிளானோட ஹெட்டு சான் யான், நானுமே உங்களுக்கு வந்து வணங்குகிறேன் சீனியர் அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல ப்ளூ டிராகன்ஸ் கூப்பிட்டு வந்திருக்கான். இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், டேய் நான் வந்து அவங்க கிட்ட சொன்னேன் இல்லடா, என் மாஸ்டர் வந்தாருனா நீங்கள் அவனை தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் பேசி வந்து கொளுத்து போட்டு இருக்கு. இவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ சீனியர் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்ட்டு ப்ளூ டிராகன் பேச ஆரம்பிக்கிறான். இந்த கேரக்டர் டிராகனும் பேசுவான். ஸோ சீனியர் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, ஸோ என் தம்பிகள் வந்து என்னோட வழி நடத்துறதுனால தான் இந்த அளவுக்கு வந்து எல்லா தப்புகளையும் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் காரணம் தான், என்ன வேணா வந்து கொன்றுங்க, தயவு செஞ்சு என் தம்பிகளை மட்டும் வந்து உயிரோடு விட்டுருங்க, ஆல்ரெடி நான் வந்து என் தம்பிகளை வந்து இழந்துட்டேன் நிறைய பேர், ப்ளீஸ் சீனியர் அப்படின்னு சொல்லி அவனு வந்து கேட்டுட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்லுவான், நீ இன்னசென்ட் பீப்புளை கொண்டு இல்லை, அதனால அதுக்கு சரிசமமாக வந்து உன்னோட பிரதர்ஸ் வந்து இறந்து போயிட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் வந்து உன்னை கொல்றது வந்து எந்த விஷயமும் கிடையாது அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கான். ஒரு ஜேட்ஸோட நீ எத்தனை இன்னசென்ஸை கொண்டு இருக்க, அதனாலேயே உன் தம்பிகளை வந்து இறந்து போயிட்டாங்க, இதுக்கு மேலே உனக்கு தண்டனை கொடுக்கறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அங்கிள் நான் கொஞ்சம் உயிரோட விட்டுற முடியுமா அவங்கள, ஏன்னா அவங்க நிறைய வந்து சஃபர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதில் அங்கிள் ஒன்றும் பேர் இது பண்ணிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து போகலாம், ஆனால் இன்னும் ஒரு டைம் இப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சுன்னா கருணையை காட்ட மாட்டேன், மொத்த பேரும் கொன்றுவேன் அப்படின்னு பரட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. உடனே வந்து ரொம்பவுமே நன்றி சீனியர், நீங்கள் ரொம்பவுமே வந்து கருணை உள்ளம் கொண்டவர். அப்புறம் வந்து ஸோ பிரதருக்கு எனக்கு ரொம்பவுமே நன்றி, உங்களோட கருணையால் தான் நிற்கிறாங்க உயிர் தப்பிச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல ப்ளூ டிராகன் அந்த கேரக்டர் பண்ணி அவருமே வந்து ரொம்பவுமே நன்றி மாஸ்டர் குஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. சொல்லிட்டு உடனே ப்ளூ டிராகன் சொல்லுவான், ஸோ வந்து இப்படிப்பட்ட ஒரு திறமையான மாஸ்டர் கிட்ட வந்து ஸ்டூடெண்டாக இருக்கு, நீங்கள் இதை மட்டும் அந்த ஆண்டா பிளட் பிளட் கேவ் மேன்ஷன் மட்டும் ஆண்டா வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். பிளட் கேவ் மேன்ஷனோட சவுத் வெஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற ரெண்டு மேன்ஷன் வந்து நான் உங்களுக்கு அன்பளிப்பாக வந்து விழுங்குறேன், தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எனக்கு இந்த ஃப்ராக் தான் சொல்லிட்டு இருப்பான். ஸோ ஏன் பக்கம் இருக்கிற ஈஸ்ட் சைட்லேருந்து நானுமே உங்ககிட்ட ரெண்டு மேன்ஷனை கொடுக்க விரும்புகிறேன், தயவு செஞ்சு எடுத்துக்கணும்னா இந்த இடத்துல டிராகன் பிளேஸ் தான். ஸோ என்னால் ஒரு மேன்ஷன் தான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும், தயவு செஞ்சு என்னோட கா காணிக்கை வந்து ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கிள் நான் இது எல்லாமே உங்கள் சக்தியால் தான் நீங்கள் முடிவு பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வாடான்னு ஒன்று இதில் கூட்டு போயிட்டு வந்துல நெக்ஸ்ட் ஒன்று பேசிட்டு இருக்கிறான். ஸோ இந்த சீனியர் அவர் மட்டும் டெலிபோர்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் கூட ரெண்டு பேரையும் கூட்டு போயிருக்காரு. அப்படின்னா இவரோட பவர் ஃபோர்த் டிவிலேஷனை தாண்டி எல்லாத்துக்கும் மேலேயா என்ன லெவல் பவர்னே தெரியல. இந்த மேட்டர் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு, நான் கண்டிப்பாக எல்டர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். இப்படி ஒரு மேட்டர். ஸோ வந்து கடல் கல்டிவேஷன் சி கல்டிவேட்டர்ஸ் நடுவில் இப்படி ஒருத்தர் இருக்காருங்கிறது இவ்வளோ நாளாக என் கண்ணுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு அவன் சொல்கிறதோட அந்த சீனை கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பிளட் கேவ் மேன்ஷன் வெளில கூட்டு வர மாஸ்டர் அந்த இடத்துல ஹீரோ சரியான அதிர்ச்சி. சரி எங்கள் எல்லாருமே டெலபோர்ட் பண்ணி கூட்டு வந்துருக்கு ரெண்டு பேருமே. ஸோ வந்து சீனியர் நீங்கள் என்ன லெவலில் தான் இருக்கீங்க அங்கே இல்லான்னு சொல்லிட்டு இருக்கேன். டே லெவலாக வந்து கண்டுக்காதடா, ஸோ ஒரு வேண்டாம் மட்டும் இல்லை அந்த பவரில் இருப்பேன்னு நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு வந்து விஷுவலாக காட்டாரு. ஸோ கல்டிவேஷன் கல்டிவேஷனுங்கிறது இயற்கையோட பாதையை வந்து புரிஞ்சுக்கிறது. ஸோ உன்னோட ஹையஸ்ட் கல்டிவேஷன் லெவலுக்கு நீ போனால் யூனிவர்ஸ் லெவலில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் இந்த உலகங்கள் மேகங்கள் மாதிரி. ஸோ நீ வந்து நிறைய வந்து நீ கடக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கடந்தால் தான் ட்ரூ பவர்ஃபுல்லான வந்து இம்மார்டல் அவங்களால மாற முடியும் அப்படின்னா. ஆனால் அந்த பாதையில் ஒன்று உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எது எப்படி இப்போ உன் கையில் வந்து இப்போ வந்து ஜேடு ஸ்வாடுமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ உனக்கு அந்த ட்ரெஷர்ஸ் ஆப்டேன் பண்ணுற அந்த ஒரு இதுவுமே இருக்கான். நான் போகலாமா அந்த மேன்ஷன் கேட்டால் கண்டிப்பாக நீ அந்த ஃபேரி கேட்டுக்கு போகலாம், ஆனால் அது ரொம்பவுமே ஆபத்தானது. அதை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த ஸ்டார் ஃபீல்ட்ஸ் அந்த சி அந்த சி ரொம்பவுமே ஆபத்தாக இருக்கும். அந்த இடத்துல நம்மளால் கற்பனை கூட பண்ணி போகும்போது நிறையவே ஸ்ட்ராங்கான கல்டிவேஷன் பண்ணுவாங்க. அதில் இருக்கிற டிமானிக் பிட்ஸ் எல்லாம் வந்து நார்மலாக இருக்கிற ரொம்பவுமே சைஸில் பெருசும் ரொம்பவுமே பவர்ஃபுல். அங்கே இருக்கிற கல்டிவேட்டர்ஸ் நம்ம கற்பனைக்கும் எட்டாவது தூரத்தில் அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கேன். என் நைன் டு நைன் ட்ரிபிளேஷனை கிளியர் பண்ண ஃபைனல் ஸ்டேஜில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிறேன்னா நீ வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் உன்னோட கல்டிவேஷன் மெத்தட் அது ரொம்பவுமே வந்து டிஃப்ரெண்ட்டானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், ஸோ அந்த டீலாங்க அந்த டிராகன் வந்து சொன்னாங்க பற்றியா, ஸோ பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ் தான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ஆளணும். ஸோ அவங்ககிட்ட வந்து இந்த பவர்லெஸ்ஸான பீப்புள் வந்து அடிமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் எனக்கான பாதையை தேடணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல மாஸ்டர் சொல்லுவார், டீ உன்னோட கல்டிவேஷன் ரொம்பவுமே சிறப்பானது, டிஃப்ரெண்ட்டான மெத்தட். ஈவன் அதை நீ யூஸ் பண்ணுறது மூலியமா நான் எதிர்பார்க்கறத விட ரொம்பவுமே சக்திசாலியாக கூட வரலாம்னு சொல்லியிருக்கேன். அதில் ஹீரோ பார்த்தா ஸ்வாட் சொல்லுவான், எது எப்படியோ எனக்கான புதிய பாதை வந்து வந்துருச்சு, இதுக்கப்புறம் இதை நோக்கி வந்து நான் வந்து நடக்க வேண்டிய நேரம் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் ஊக்காங்க வந்து நான் எங்கே இருக்கேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஊக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து தோழத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற எல்லா பொருட்களும் வச்சு தனியாக ஒரு பவிலியனையே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மேக் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த எல்லா பொருட்களும் உதவியால் வந்து ரெட் பிளேட் கே மேன்ஷனில் இருக்கிற கார்டியன்ஸ் அப்புறம் வந்து ஸோ நம்ம ஊக்காங்க சேபர் மூலியமாக அவன் ஒரு அற்புதமான பவிலியனை பற்றி அந்த இடத்துல மேக் பண்ணிருப்பான். இடத்துல எல்லாம் மேக் பண்ணி கடைசியாக பார்த்தா அந்த பவிலியனும் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாகவும் ரெடியாகிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து நம்ம அங்கிள் சொல்லிட்டு இருக்காரு, ஸோ இந்த புது பவிலியன் வந்து கட்டியிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதுக்கு வந்து என்னோட கிஃப்ட் அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் வந்து போட ஆரம்பிக்கிறார். இந்த எவன் ஒரு ஃபார்மேஷன், இது எவனுடைய எவனோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியது. ஸோ ரொம்பவுமே வந்து பலமானது அப்படின்னு சொல்லிட்டு இது மூலியமாக ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி இந்த இடத்துல அதிகமாக இருக்கணும். ஓகே, அதை ஃபீல் பண்ணுற ஹீரோவும் இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவனே சொல்ற இடத்துல இன்னிலேருந்து அந்த பவிலியன் ஸ்டார் பவிலியன் அழைக்கப்படுவான். ஸோ இதனோட பெருமைகள் கடல் முழுக்க பரவணும் அப்படின்னு கத்துவான் பாருங்க, கோயில மரணமாக இருக்கான். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அந்த இடத்துல வந்து அங்கே லேண்ட் அந்த போயிட்டு அதோட அந்த சீனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் சீனில் ஸோ ஸ்டார் பவிலியோட ஹெட் பிளேஸில் காட்டுறாங்க. இந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கார்டியன்ஸை கொண்டு வந்துருவான். ஆனால் நம்ம பவிலியனை ஓப்பன் பண்ணோன்னே நிறைய கார்டியன்ஸாக இருப்பான், அதுக்கு நம்பிக்கைக்குரிய ஆளை வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல அந்த பொண்ணு யாரா அப்படின்னு மாதிரி கேட்டுருக்கேன். ஸோ கேட்டிருக்கும்போது அந்த பொண்ணு பேர் என் பேர் வந்து ரியோ மாஸ்டர்னு வந்து இது பண்ணுது. இதில் சேபர் சொல்லுவான், ஸோ வந்து அவள் பேர் வந்து ரியோ வந்து வாய்ட் சேஜ் பீக்கில் இருக்கா, எனக்கு நிறையவே உதவி பண்ணியிருக்கா, ரொம்பவுமே நம்பிக்கைக்குரிய ஆளானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ இது பார்த்தோன்னே, டே சேபரே உன் வாழ்க்கையிலையும் சில பல வசந்தங்கள் வந்து நடக்குது போல, சரி நல்லா இருந்தா சரிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நீயே வந்து இந்த கார்டியன்ஸை கூப்பிட்டு வந்து இதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுக்குறா செக்கப், ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஹையர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்காங்க மூஞ்ச தெரிவிக்கிறான். ஹீரோ வந்து சொல்லுவான், ஸோ இந்த கார்டியன்ஸோட லீடராக வந்து ரியோ இருக்கட்டும், அப்புறம் இதை மேனேஜ் பண்ணுவான் நண்டு பையன், நீ வந்து இது எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணிக்க இவங்க எல்லாரும் ஊக்காங்க சரி அண்ணா நீ இந்த பபியில கட்டினது வந்து எனக்குன்னு ஒரு பொறுப்புமே தர மாட்டேங்கிறா, எல்லாத்தையும் அந்த பறவைகிட்டே கொடுத்துக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. டேய் நீ ஸ்ட்ராங்கானோடா, நீ அது இல்லாமல் அந்த கேட் அந்த ஐலாண்ட்லேருந்து என்ன வந்து அந்த காப்பாற்றிருக்க, ஸோ நன்றி அதுக்காக வந்து ஆனால் அவங்ககிட்ட பொறுமை இல்லடான்னு சொல்லிட்டு இருக்க. உடனே சேப்பர் சொல்லுவான், நான் நானும் சின்ன வயசுல ரொம்ப இருந்தேன், அவர் அளவுக்கு என்கிட்ட பொறுமை இருக்குது, எல்லாத்தையும் நான் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நீ வாய மூறா, நீ ஒரு கொளுத்த பறவை முட்டா பறவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அடிங்கொய்யால வேணா சண்டை போட்டு பார்த்துக்கலாம். ஸோ நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து கிரேட் ஹெவன் அரே ஃபார்மேஷன் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதனால என் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சண்டை போட்டு பார்த்துலாம் வரியாடா இங்கே இருக்கா இங்கே கார்டியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க சொல்லி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஜூலி ஹீரோயின் வந்துட்டு இருக்க அந்த இடத்துல டேய் ஊக்காங்க அங்கிள் சொல்லியிருக்காள் எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அந்த வந்த இடத்துலையுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படி தான் மட்டும் உன்னை திரும்பவும் வந்து பேம்பு போலன்னு கூப்பிடுவேன், அப்புறம் இங்கே வர முடியாதுன்னு சொல்லிருக்கா. ஐயோ அக்கா அலியக்கா அப்படிலாம் இல்லை, நானும் சேபரும் சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா சேபரும் முடிஞ்சிருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தா ஹீரோ சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த வந்து நம்ம ஹீரோ சொல்லுவோம், அடி கொஞ்சம் பொறுப்பா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை நோக்க ரெண்டு பேரும் பார்த்தா கண்ணாலே காதில் பரிமாறிக்கிறேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன், ஸ்டார் பவுலியன் ரொம்பவுமே அழகாக இருக்க அப்படின்னு ஹீரோயின்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு நான் அதை சுற்றி காட்டுறேன் கூட வரியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. போலான்னு ரெண்டு பேருமே சுற்றி பார்க்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஹீரோயின் கேட்பாங்க, இந்த இடம் மட்டும் ஏன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் சின்ன வயசில் வளர்ந்தான் இல்லையா, அந்த மேகமலை அந்த இது இடத்தோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் இந்த இடத்த வந்து பில்ட் பண்ணுறப்ப அந்த இடத்துல. ஸோ இது சின்ன வயசு மெமரியோட கனெக்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி வா வேறு இடம் போகலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து ஹீரோயின் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி பார்த்துட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு மலையோட உச்சியில் பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருக்க. ஹீரோ உட்கார வச்சுட்டு இந்த இடத்துல தலைவனும் பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடம் ரொம்பவுமே அழகாக இருக்குன்னு ஹீரோன்னு சொல்ல, இந்த இடத்துல ஹீரோவும் ஆமான்ட்டு ஸோ நான் வந்து டிராகன் கான்டினென்ட்லேருந்து வந்தேன்னு சொல்லலாம். அதுவும் அந்த இடத்துல வந்து அண்ணா அந்த மாதிரி நம்ம இடத்துக்கு விசிட்டர்ஸ் வந்துருக்காங்க, அந்த கிரீன் டிராகன் எல்லாமே வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே நம்ம வந்து இப்போ போக வேண்டிய நேரம் அப்படின்ட்டு இதில் ஹீரோ வந்து அந்த இடத்துக்கு மெயின் ஹாலில் வந்து போயிட்டு வான். அந்த இடத்துல கிரீன் டிராகன், இந்த தவளை பையன், ஸோ இந்த ப்ளூ டிராகன், அது வந்து ஓல்டு டிராகன், இவங்களுமே வந்திருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து கங்க்ராச்சுலேஷன் இந்த பவிலியன் ஓப்பன் பண்ணதுக்கு மாஸ்டர் லியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு புதுசாக மூணு பேர் வராங்க. ஸோ உங்க யார் அப்படின்னா இம்மார்டல் பிளேஸ், கடலோட இம்மார்டல் பிளேஸ் சேர்ந்த மெயின் டெம்பிள் சேர்ந்த ஸோ ஃபர்ஸ்ட் எல்டர் யான் எக்ஸு அப்படின்ற அவரும் வந்தார். ஸோ அவர் கூடவே பார்த்தீங்கன்னா ஃபயர் கிளானை சேர்ந்த டியான் அப்படின்றவரும் பார்த்தீங்கன்னா ரெப்ரஸன்டேஷன் வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா வாட்டர் பிளேஸை சேர்ந்த டீஃபேங் அப்படின்றவரும் வந்து ஸோ கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த பவிலியன் ரொம்பவுமே அழகாக இருக்கு. ஸோ எங்களோட பிளேஸ் ஆனாலும் இது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இதில் டிமன் கல்டிவேட்டும் சரியான டென்ஷன் ஆகுது. ஏன்னா இம்மா இம்மார்டல் கல்டிவேட் அந்த இடத்துக்கு ஒரு டார்க்னஸ் வந்து இறங்கிட்டா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா purple flame fire devil person அந்த இடத்துல ரெப்ரஸன்டேட்டிவ் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஈடான்ற பார்த்தீங்கன்னா இருக்கான். இவன் தான் வந்து இந்த இடத்துல நம்பர் ஒன் அப்படின்ற அந்த ஸோ அவன் கூடவே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபயர் டெவில் கிளானை சேர்ந்து ஜியோ அப்படின்ற வந்து ஒருத்தன் இருக்கான். ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா வந்து சி டூ அப்படின்ற வந்து ஒரு பொண்ணு யுன்இ பிளேஸ்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல. இதில் வந்து ஹீரோயின்ட்ட வந்து அவனுக்கு சைக்கிள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் ஃபர்ஸ்ட் எல்டர் வந்து பேசுவான் அந்த இடத்துல. ஸோ ஒரு சின்ன பையன் வந்து ஒரு கிளானை ரெப்ரசென்ட் பண்ண வந்திருக்கான் அப்படின்னு செஞ்சிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்ட்டி அட்டன் பண்ண தான் போகணும். ஹீரோ வந்து கூட்டு போயிட்டு இருந்தல. ஸோ நல்லா இருக்கும் நம்புறேன் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்ட்டிக்கு வந்து சரக்குலேருந்து சாப்பாடு முதல் கூட எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இந்த தவளை பையன் வந்து என்ன பண்ணுவான்னா அவன் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஸோ சைடில் இருக்கிற சரக்கு பாட்டில் எடுத்துட்டு ஸோ இந்த பவிலியன் வந்து ஆரம்பிச்சு ரொம்பவுமே வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நன்றி நன்றி எல்லாருக்குமே இங்கே வந்து சிறப்பிச்சது வந்து ரொம்பவுமே நன்றி அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்க ஆரம்பிச்சாங்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே இப்படியே பேசிட்டு கிரீன் டிராகன் கேட்பான், நீங்கள் மட்டும் இந்த இருக்கா இல்லை அந்த இந்த ஈடா அவரோட பட்ட பேர் பார்த்தீங்கன்னா வந்து purple hair fire lord. So இதுக்கான வந்து மீனிங் சொல்லிட்டீங்கன்னா மூணு பாட்டில் சரக்கு அடிக்குன்னு கேட்டால் ஹீரோ ஒன்னே சொல்லுவான், எப்படியும் வந்து இவன் நம்பர் ஒன்னாக இருப்பான், அதனால ஃபயர் லார்டு அப்படின்னா அவன் ஹேர் வந்து பர்பிளாக இருக்காதான் ரீசன். அது மட்டும் கிடையாது, ஸோ இவன் வந்து நோ கிளான்லேருந்து வந்தான். ஸோ மெயினான கிளான்லேருந்து வந்து வர கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்பர் ஒன்னாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜியோ சீட்டு இவங்க ரெண்டு பேர் தான் அவங்க வந்து மெயினான கிளான்லேருந்து வந்தாங்க. ஸோ அதுக்கு நடுவில் இவன் வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேர் பவர் வந்து சப்ரஸ் பண்ணான். இருந்தாலும் இவன் வந்து ரெகனேஷன் ஆகாதனால பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் வந்து மூணு வருஷத்துக்கு வந்து ஜெயிலில் ப்ரெசன்ட் பண்ணிட்டான். ஸோ கடைசியாக அவங்க ரெண்டு பேருமே வந்து இவன் தான் நம்பர் ஒன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த பேர் அப்படின்னு சொல்லி முடிப்பான் பாருங்க. இந்த இடத்துல வந்து ஈடோ பேசுவான். ஸோ க்ரீன் ட்ராகன் நீங்கள் என்னை வச்சு நல்லா ஃபன் பண்ணுறீங்க, நல்லாவே புரியுது. ஆனால் வந்து நான் வந்து அவங்கள சிறையை அடைச்சதான். ஆனால் மூணு வருஷத்துக்குலாம் இல்லை, ஒரு வருஷம் தான். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட நம்பிக்கை உரியவங்க அவங்க. ஸோ நான் கமாண்ட் கொடுத்து அவங்க என்ன வேணால் வந்து செய்யக்கூடிய அளவுக்கான ஸோ விசுவாசிக்கங்க அவங்க. அது மட்டும் என்னோட நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் பாருங்க. மெயின் பிளேஸ் டெம்பிள் எல்டர்ஸ் elders சொல்லிருக்கான். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுகள் வேணாம், நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நம்ம இங்கே எல்லாருமே கனெக்டாக இருக்கிற ஒரே ஒரு ரீசன் இம்மார்டல் ஃபேரிகேட், அதாவது ஜேட் ஸ்வாட்ஸ் அப்படின்ட்டு ஒரு டைம் தான் சொல்லுவேன். நான் சொல்கிறது தெளிவாக கேட்டுங்க. உங்கள் எல்லாரும் ஸ்வாட்ஸும் என்கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு ஹீரோ ஒன்று கேட்பான். ஸோ எட்டு ஸ்வாட்ஸ் என்ன கேட்குற அப்படின்னா அந்த ஒன்பதாவது ஸ்குவாட் இருக்கிற இடம் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு ஹீரோ கேட்குறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க. முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட டைமிங்கை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு வீடியோ வந்து ஸ்பீடாக பண்ணுறோங்கிறது வந்து எனக்கிட்ட வந்து முக்கியம் கிடையாது. ஸோ ஆக்சுவலி ஸ்பீடாக பண்ணி அந்த எபிசோட் நிறைய முடிச்சா எல்லாருக்குமே ஹாப்பி தான். பட் நான் கண்டென்ட்டை விட்டுட்டு அந்த அளவுக்கு ஸ்பீடாக பண்ணனா அது எனக்கே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு கண்டென்ட்டை மட்டும் அந்த நடுவில் வந்து விட்டுட்டேன். கடைசியாக சொல்லிடுறேன், ஏன்னா தெரிஞ்சு வந்து எந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. என்ன விஷயம்னா வந்து நம்ம அங்கிள் லேன் வந்து அவங்க எல்லாரும் பிடிச்சி வைக்கும்போது பார்த்தோன்னா ஸோ இந்த ப்ளூ ட்ராகன் கிளான் சேர்ந்தவங்க சொல்லுவான். ஸோ வந்து இயற்கையோட விதி, ஸோ வந்து வலியான யார் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கவங்களோ அவங்க தான் எல்லாத்தையும் லீட் பண்ணணும், சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எல்லாரோடையும் நீங்கள் தான் ஸ்ட்ராங்கு, நீங்கள் எனக்கு கொஞ்ச நாள் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பான். அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுவான். அதுதான் வந்து ஹீரோ அப்படின்னா சொல்லுவான். ஸோ இயற்கையோட விதிப்படி வந்து எல்லா சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ்ன்னு என்னால் ஏற்றுக்க முடியாது. ஸோ எல்லாருமே வந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியான எனக்கான ஒரு பாதையை வந்து நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லியிருப்பான். இந்த ஒரு கண்டென்ட்டு அந்த இடத்துல வந்து நான் வந்து மிஸ் பண்ணுறேன். கட் பண்ணி இது பண்ணலான்னு பார்த்தா ஸோ அதுக்கு பக்கத்தில் அதுக்கு அடுத்து வந்து ஒரு மூணு நாலு வீடியோ ஆடியோ வந்து வந்துடுச்சு. அரேஞ்ச்மெண்ட் மாறிடுங்கிறத நடுவில் போட முடியல. ஸோ என்னை பொறுத்தவரை என்னை மனசு தெரிஞ்சு ஒரு கண்டென்ட்டையும் இது வரைக்கும் விட்டதில்லை. சப்போர்ட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக பண்ணுறேன். Okay, bye bye bye, thank you thank you. எல்லா சப்போர்ட்டும் ரொம்ப நன்றி. நம்ம வந்து நைன் கே ரீச் பண்ணிட்டோம். எத்தனை பேருக்கு வந்து தெரியுதுன்னு தெரியல, சேனலை பார்த்துக்கோங்கய்யா. ஓகே, பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லிட்டு போங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.